அம்மை இல்ல அப்பனும் இல்ல ஆறுதல் சொல்ல ஆளில்ல ஆசப்பட்ட வாழ்வும் ஒண்ணு அவளுக்கு இங்கே சேரல ஆளான நாளிலிருந்து ஆசையும் வெச்சா மாறல அந்த கத பாதியில் முடிஞ்சு போனதையா தேரல பச்சமண்டு ஒன்னால பல பழி சுமந்தா தன்னால பாவம் பழி முன்னால வந்து படருதையா தன்னால கஷ்டத்தை மட்டும் தூக்கி சுமக்கும் கண்ணிவதா சின்ன மகதா உத்தமீரத்தி இங்கே மான முள்ளப் பொண்ணு ஒன்ன மனந்து